மத்தூர் அருகே அந்தேரிப்பட்டி கிராமத்தில் ராஜகணபதி கோவில் கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த அந்தேரிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ராஜகணபதி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ.பி. சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு அந்தேரிப்பட்டி ஊர் பொதுமக்கள் சுமார் 700 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அந்தேரிப்பட்டி கிராமத்தில் புதிதாக கட்டி முடித்த ராஜகணபதி விநாயகர் கோவில் கிராம மக்கள் சுமார் 48 நாட்கள் விரதம் இருந்து ராஜகணபதி கோவிலுக்கு பாரம்பரிய தானியங்களான நெல், கம்பு, கேழ்விறகு உள்ளிட்ட தானியங்களை முளைப்பாறை இட்டு தாரை தப்பட்டை முழங்க ஊரின் முக்கிய வீதி வழியாக பெண்கள் எடுத்து வந்து கோவிலில் அமைக்கப்பட்டு இருக்கும் ஏகப்பட சாலையில் வைத்தனர். பின்னர் குருக்களால் 108 வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அன்னதானம் அருந்திவிட்டு பின்னர் ராஜகணபதி கோவிலில் சாமி தரிசனம் செய்து சென்றனர்.